Let's break up Arun.
ஏய், இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி பேசிட்டு இருக்க?
என்ன ஆகணும் அருண்? எனக்காக கொஞ்சமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கியா? எப்ப பாரு இந்த சிஸ்டமையே கட்டிட்டு ஆடுற.
லூசு மாதிரி பேசாத பிரீத்தி. உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, இப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிருக்கேன்ட்டு. என்னால ஃப்ரீயா இருக்க முடியாது.
சொன்ன, ஆனா என்ன டோட்டலா அவாய்ட் பண்ற. ஏன் ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கியா? அங்கே யாராவது கரெக்ட் பண்ண போறியா?
பைத்தியக்காரி மாதிரி பேசாத பிரீத்தி.
பைத்தியம் தான். உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன்ல, நான் பைத்தியம் தான்.
இப்போ எதுக்கு இவ்வளோ பெரிய சீன் கிரியேட் பண்ற? ஆ, லவ் பண்ண ஆரம்பிக்கும் போதே சொன்னேன்ல, editing will be my first love. அப்போல்லாம் மண்டே மண்டே ஆட்டிட்டு இப்போ என்ன?
இதோ பாரு அருண், நானும் எல்லாரும் மாதிரியும் சாதாரண பொண்ணு தான். எனக்கும் நிறைய ஆசைலாம் இருக்கு. எனக்கு இது எதுவுமே செட் ஆகாது.
இங்க பார் பிரீத்தி, ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு முடிவெடு. கடைசியா என்னதான் சொல்ற?
நான் நல்லா யோசிச்சுட்டேன். Let's break up.
Okay, bye.
Ji, ஒரு லெமன் டீ மட்டும்.
வேறு ஏதாச்சும் ஆர்டர் பண்ணுறீங்களா?
இல்ல thanks. Hello மச்சான், நம்ம தலைவர் படத்தோட டீசர பாத்தியா? நீ வேணா பாரு. அந்த ஃபைட் சீன் வந்து இன்டர்வல்ல தான் கண்டிப்பா வரும். டேய், அந்த சென்டிமென்ட் சீனு கூட கிளைமாக்ஸ்ல தான்டா வைப்பாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியுமா? டேய், எனக்கு தான்டா தெரியும். நான் சொன்னதெல்லாம் வருதா இல்லையான்னு மட்டும் பாரு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம்.
Sir, your lemon tea ready sir.
அடப்பாவீங்களா,
ஆ, இதோ வரேன்.
எவன் எவன் கதையிலையோ என்னென்ன வரணும் என்னென்ன வரக்கூடாதுன்னு நான் எடிட் பண்ணுறேன்.
ப்ரோ, இதுல கொஞ்சம் சுகர் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணி குடுங்களேன்.
என் கதையை நான் எடிட் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்.
Okay sir.
எல்லாம் இன்னும் சொல்லணும். நேரில் வா, வர கட்டது
Sir.
Thanks bro.
வாயில சொருவுறேன்.
Bro, நீங்க எடிட்டர் அருண் தானே?
ஆமாம்,
ப்ரோ, நான் உங்க பெரிய fan bro. If you don't mind நான் இங்க உட்காரலாமா?
உட்காருங்க.
Thanks bro. Sorry bro. நீங்க இங்க இருக்கீங்கன்னு தெரியாம அந்த படத்த பத்தி சொன்னேன்.
It's okay.
Bro, அப்புறம் அந்த படத்த பத்தி எதனா அப்டேட் குடுக்க முடியுமா?
அதெல்லாம் சொல்ல முடியாது ப்ரோ, கான்ஃபிடென்ஷியல். டைரக்டர் தான் வந்து சொல்லணும்.
ஓஹோ! Sorry bro.
ப்ரோ, நீங்க ஏதோ சோகமா இருக்க மாரி தெரியுது. If you don't mind உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு நெனச்சா ஷேர் பண்ணிக்கலாம்.
அது சரி. எனக்காகவும் இப்படி அக்கறையா யாராவது கேட்கும்போது கொஞ்சம் ஆறுதலா இருக்கு ப்ரோ. என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒண்ணும் இல்ல ப்ரோ. Over pressure. லைஃப்ல எதுவுமே செட் ஆகல. எவ்வளோ கதைய நான் எடிட் பண்றேன். ஆனா என் கதைய நானே எடிட் பண்ற மாரி இருந்தா எவ்வளோ நல்லாருக்கும்னு ஜஸ்ட் ரேண்டமா யோசிச்சேன். அவ்வளோதான்.
ப்ரோ, அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு ப்ரோ. அத நான் பண்ணியிருக்கேன் ப்ரோ. நானும் இந்த மாரிலாம் டிப்ரஷன்ல இருந்தப்ப WhatsAppல ஒரு லிங்க் ஒண்ணு வந்தது ப்ரோ. அத ஆன்லைன்ல போட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன். என்னோட லைஃப எனக்கே அந்த சிஸ்டத்துல வந்தது ஃபோல்டரா. என் லைஃப என்னால எடிட் பண்ண முடிஞ்சது. அதுல நான் சில கிளிப்ஸ எடிட் பண்ணி பார்த்தேன். எனக்கு அப்படியே நடந்தது bro. If you don't mind நான் உங்களுக்கு அந்த லிங்க சென்ட் பண்றேன். நீங்க வேணா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ப்ரோ சாரி ப்ரோ. நான் ஏதோ டிப்ரஷன்ல பேசி உங்களையும் டிப்ரஷன்ல தள்ளி நீங்க ஏதோ கோளாறா பேசிட்டு இருக்கீங்க. விடுங்க. சில்லா விடுங்க.
ப்ரோ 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 சீரியஸா சொல்றேன். நான் சொல்றது எல்லாமே உண்ம. உங்களுக்கு நம்பிக்கை இல்லன்னா உங்க வாட்ஸ்அப் நம்பர் குடுங்க. நான் சென்ட் பண்றேன். அதுக்கப்புறம் நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே. நம்பர் எடுத்துக்கோங்க.
Thank you bro. Number சொல்லுங்க ப்ரோ. சென்ட் பண்ணிட்டேன் ப்ரோ.
ஆ வந்து
ப்ரோ, ஆனா ஒண்ணு. இத நீங்க எடிட் பண்ணிட்டக்கப்புறம், அந்த லிங்க் மூலியமா பாஸ்ட்டுக்கோ இல்ல ஃபியூச்சருக்கோ போனதுக்கப்புறம், நான் எடிட் பண்ணேன் அப்படின்னு நீங்க யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா, அந்த லிங்க் மூலமா உங்களுக்கு என்ன வேணாலும் பிரச்சனை வரலாம். அத மட்டும் நல்லா யோசிச்சுக்கோங்க ப்ரோ. Thank you. நான் போயிட்டு வரேன்.
நல்லா தான் பேசியிருந்தான். திடீர்னு கோளாறா பேச ஆரம்பிச்சுட்டான். லிங்க் வேற சென்ட் பண்ணியிருக்கான். நம்ம பேசினனால தான் ஒரு வேளை கோளாறு ஆயிட்டானோ? ஏய் எல்லாம் உன்னால தான். நீ நேர்ல வா, வாயில வெற கட்டு சொருவுறேன்.
What sir?
<laughs> ம். சொல்றா. கேக்குது சொல்றா. ஆ ஆ. சரி ஓகே ஓகே விடு. நானே வந்துட்டேன். நானே பார்த்துக்கிறேன்.
இவன்கிட்ட சொன்னதுக்கு பதிலாக நம்மளே இறங்கி பண்ணியிருக்கலாம். சீக்கிரமாக முடிச்சிருப்போம்.
Let's break up Arun.
ஆனால் என் கதையை நானே எடிட் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ரேண்டமாக யோசித்தேன், அவ்வளோதான்.
அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு ப்ரோ. நான் உங்களுக்கு அந்த லிங்கை சென்ட் பண்றேன். நான் சொல்றது எல்லாமே உண்மை. என்னோட லைஃபை எனக்கே அந்த சிஸ்டத்துல வந்தது ஃபோல்டரா.
Let's break up Arun.
ஏய், இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி பேசிட்டு இருக்க?
என் லைஃபை என்னால எடிட் பண்ண முடிஞ்சது. சில கிளிப்ஸை எடிட் பண்ணி பார்த்தேன், எனக்கு அப்படியே நடந்தது ப்ரோ. நீங்க வேணா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன்.
Let's break up Arun.
Preethi, என்ன ஆச்சுன்னு இப்படி ஒரு முடிவு? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் உன்ன?
என்ன ஆகணும் அருண்? நீ எப்ப பார்த்தாலும் என்ன அவாய்ட் பண்ணிட்டே என்ன பாக்குறா இவ?
பிரீத்தி, இப்ப நடக்குது ஏற்கனவே நமக்கு நடந்த மாதிரி இருக்குல்ல?
நடக்கும் நடக்கும். உனக்கு தான் இப்படிலாம் நடக்கும்.
அட பைத்தியமே!
ஆமா, நான் பைத்தியம் தான், நான் பைத்தியம் தான்.
அடிச்சி, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க மாட்டியா பிரீத்தி? என் ஃபேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தான். WhatsAppல லிங்க் சென்ட் பண்ணான். அதை கிளிக் பண்ணா என் லைஃப்பை நானே எடிட் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தது. எனக்கு என்ன சேஞ்ச் பண்ணணும்னு தெரியல. நீ என்னை விட்டு போனல்ல, அந்த டைம் தான். என்னடா திரும்பி இங்கே வந்துட்டோம்.
<clears throat>
Sir, நீங்க எப்போ சார் வந்தீங்க?
என்ன அருண், ஃபன் பண்றீங்களா? இவ்வளவு நேரம் பேசிட்டு டீ கூட போய் குடிச்சோமே.
பேசிட்டு டீ குடிச்சோமா?
அருண், எனக்கு புரியுது அருண். உங்க லைஃப்ல நிறைய பிரச்சனை இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவங்க அப்படி முடிவெடுத்திருக்க கூடாது.
என்ன சார் முடிவு எடுத்துட்டாங்க? பிரேக்கப்னு தானே சொன்னாங்க. அதெல்லாம் கொஞ்ச நாள் டைம் கொடுத்தா அவங்களே திரும்பி வந்துருவாங்க சார்.
பட் அது தப்பாயிடும் அருண்.
என்ன சார் தப்பாயிடும்?
இன்னொருத்தர் ஒய்ஃப் மேல நீங்க ஆசைப்படக்கூடாது.
அது சார், பிரீத்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அது சரி, அதுவே மறந்துட்டீங்களா? சரி, எனியோ that's your personal. அதுக்குள்ளெல்லாம் உள்ள வர நான் விரும்பல, சரிங்களா? இன்னும் 1 வீக் தான் டைம் இருக்கு நம்ம படம் ரிலீஸ்க்கு. என்னதான் ஸ்டேட்டஸ்ல இருக்கு?
சார் என்ன சார் சொல்றீங்க? இப்போதானே சார் டீசர் ரிலீஸ் பண்ணோம். அடுத்து ட்ரெய்லர் கட் ஒன்று பண்ணியிருக்கேன் பாருங்க. இதை பாருங்க.
ம். ம்.
அருண்,
எப்படி?
காமெடி பண்றீங்களா?
என்ன சார்?
அருண், இது போன படத்தோட ட்ரெய்லரு.
போன படமா?
இந்த படம் ரிலீஸ் ஆகி 6 மாசம் ஆச்சு.
ரிலீஸ் ஆகி 6 மாசம் ஆகுதா?
அருண், அடுத்த வாரம் நம்ம படம் ரிலீஸு. அதுக்கான வேலையை பாருங்க. உங்களை நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன். இன்னொருத்தர் ஒய்ஃப் மேலாம் நீங்க ஆசைப்படக்கூடாது. இந்த படம் ரிலீஸ் ஆகி 6 மாசம் ஆச்சு.
நான் எடிட் பண்ணேன் அப்படின்னு நீங்க யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா, அந்த லிங்க் மூலமா உங்களுக்கு என்ன வேணாலும் பிரச்சனை வரலாம்.
ஓ! இப்போ நம்ம ஃபியூச்சருக்கு வந்துட்டோமா? இரு, இந்த ஃபோல்டர் இருக்கான்னு பார்ப்போம். அப்பாடா! இருக்கு.
Let's breakup Arun. இனிமே இது செட் ஆகாது.
ம். அடுத்த வாட்டி எடிட் பண்ணும்போது let's பிரேக்கப்ன்ற கிளிப்ப மட்டும் டெலீட் பண்ணணும். ம்.
ஹலோ, நான் எவ்வளோ பெரிய விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு தனியா பேசிட்டு இருக்காங்க.
அட! நீ வேற ஏன் பிரீத்தி? ஏற்கனவே இங்க என்ன நடக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணேன். ஆனா, இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கடுப்பாவும், வெறுப்பாவும் இருக்கு. என்னால முடியல.
ஹே, என்னாச்சு அருண்? எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லு. ஏதாச்சும் ப்ராப்ளமா? அதுக்கு தானே நான் இருக்கேன். எப்பவும் இருப்பேன் அருண்.
அது வந்து ஆ, ஆ. ஒரு நிமிஷம் கைய பிடிச்சுக்கிறேன். ம். என்னாச்சுன்னா,
ப்ரோ, நான் உங்க பெரிய fan bro. If you don't mind நான் இங்க உட்காரலாமா?
ஆனா என் கதைய நானே எடிட் பண்ற மாரி இருந்தா எவ்வளோ நல்லாருக்கும்னு ஜஸ்ட் ரேண்டமா யோசிச்சேன் அவ்வளோதான்.
ப்ரோ, அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு ப்ரோ.
என் லைஃப்ப நானே எடிட் பண்ற மாரி ஒரு ஆப்ஷன் இருந்தது. நீ என்னை விட்டு போனல்ல, அந்த டைம் தான்.
இன்னொருத்தர் ஒய்ஃப் மேலாம் நீங்க ஆசைப்படக்கூடாது.
இவ்வளோதான் உன் பிரச்சனையா? விட்றா, பார்த்துக்கலாம். உனக்கு நான் இருக்கேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? லைஃப்ல அடுத்து என்ன அப்படின்ற த்ரில்லர்ல தான் லைஃபே இருக்கு. அதை நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும்னு நினச்சோன்னா இருக்கிறதும் போயிடும். And I love you Arun.
ஐயோ! சீக்வென்ஸ் படி இங்க வந்துட்டோமா? இவன் வேற லிங்க் தருவானே. இந்த தடவ பிரஸ் பண்ணக்கூடாதுடா. எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டான்.
அப்புறம் ப்ரோ, நீங்க நினைச்ச மாதிரியே உங்க லைஃப்ப எடிட் பண்ண முடிஞ்சதுல?
ஆமா. உங்களுக்கு மட்டும் எப்படி எல்லாமே ஞாபகம் இருக்கு?
அதுதான் ப்ரோ நான். எனக்கு எப்பவும் எதுவும் மறக்காது.
ஓ! ஆமா. ஃபர்ஸ்ட் டைம் நான் பிரீத்தி கிட்ட சொல்லும்போது, நான் ஃபியூச்சருக்கு போயிட்டேன். அதுவே நீங்க செகண்ட் டைம் சொல்லும்போது எதுவுமே நடக்கல. அது எப்படி?
நீங்க சொன்னீங்கன்னா பிரச்சனை வரலான்னு தானே சொன்னேன். பிரச்சனை வந்து தான் தீரும்னு நான் சொல்லலையே.
ஓஹோ! ஏதோ ஒண்ணு. என் பிரீத்தி என்ன விட்டு போல. அது போதும்.
நீங்க வெறும் பாஸ்ட்ட மட்டும் தானே எடிட் பண்ணீங்க. ஃபியூச்சரையும் எடிட் பண்ணி பார்க்குறீங்களா?
வேண்டவே வேண்டாம். நான் பட்டதே போதும். ஆனா ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன். லைஃப்ல நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நடத்திக்கிட்டா, அதுக்கப்புறம் உயிர் இல்லாம வாழ்ற மாதிரி ஆயிடும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யம் தான் லைஃபே. இவ்வளோ காலம் லைஃப்ப ஒரு புரோகிராமா பார்த்துட்டேன். ஆனா லைஃப் வந்து ஒரு ப்ராசஸ். வரதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு, ரசிச்சுக்கிட்டு வாழணும். Anyway thanks for the link bro. ஒரு நிமிஷம் ஃபோன் அட்டெண்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ப்ரோ.